Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் டிஃபன் செஞ்சு முடித்து சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தான் எங்கள் ஊரில் கொஞ்சம் வெயில் அடிக்குது பாருங்கள். காய்க்காரம்மா வந்திருக்காங்க, என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். என்ன காய்? எம்மோ, எவ்வளோ பெரிய நூக்கல் சாமி! எம்மா, நான் இவ்வளோ பெரிய நூக்கலை பார்த்ததே இல்லை இது வரைக்கும். எங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இவ்வளோ பெருசு நூக்கலை?
அழகா இருக்குது.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா இவ்வளோ பெரிய நூக்கல் எங்கேயாவது? எப்படியோ இதே ஒரு அரை கிலோ வரும் போல இருக்கேன் சாமி.
ஆ, அரை கிலோ. ஆ, அரை கிலோ. அருமையாக இருக்குது.
சத்தம்.
சிவப்பு.
அப்புறம் அதில் என்ன காய் கொண்டு வந்திருக்க?
எதில்? அது கீரை, பால் கீரை, சிறுகீரை.
அவரைக்காய் எவ்வளோ?
100.
100. எல்லாம் 100, 50, 20, 30, இதுக்கு தவிர இல்லை.
நாளைக்கு கொண்டாவரம் சூப்பராக இருக்கும்.
கோயிலுக்கு போகிற நாளைக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு. அதனால் நேற்று வாங்கின காயே இருக்குது, அதனால் போதும்னு நினச்சேன். அப்பாடியோ. சரியா, இப்போவே உரிச்சு கொடுத்துட்றியா?
ஏன் உரிச்சு கொடுத்துடலான்னு கேட்டோம். வேணாங்க.
நான் திங்கக்கிழமைக்கு மேலே வாங்கிக்கிறேன் கைக்காரம்மா.
கேளுமா.
ஏன்னா நாளைக்கு ஊருக்கு போயிடும், காய் வேறு வாங்கி வச்சது அப்படியே இருக்குது, அது வேஸ்ட் ஆகிடும் அப்புறம்.
ம், சரி, ஏன்னா நான் போகிறேன்.
ஆமாம் ஆமாம், அதுலேருந்து தான் வந்துடுது கருப்பு கருப்பாக அந்த மாதிரி.
எப்படி இதில் இருக்கிறதெல்லாம் கொலுசுன்னு காலுக்கு வந்துடுது.
ம்
ஆ, இதில் இருக்கிற தூசு பூரா எப்படி மெத்துது பாரு.
ஆமாம். ஆ
நல்லா காத்தால நல்லா சுடுதண்ணி வச்சு சோப்பு போட்டு கழுவினாங்க.
ம் ம்
இப்போ இந்த இதில் இருக்கிறது பூரா இது போட்டுது.
அது வந்து நம்மளோட ஹீட்டெல்லாம் அந்த மாதிரி இறங்குது கருப்பாக.
ஆ ஆ நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம்.
ம் ஆமாம். கோயிலுக்கு போயிடுவேன் சனிக்கிழமை வா.
ம், சரி, ஒரு நாள் வை.
ம் அப்பா பார்த்து இறங்கு.
ம்.
பார்த்தீங்களா மழைலாம் எங்கள் ஊரில் எப்படி தெரியுதுன்னு? பனி ஃபுல்லாக மூடிட்டுருக்கு. டைம் வந்து இப்போ 10 மணி ஆக போகுது. இருந்தாலும் எப்படி இருக்குது. இன்றைக்கி தான் வெயிலே அடிக்குது கொஞ்சத்து கொஞ்சமாவது. கிளைமேட் பயங்கர மோசமாக இருக்குது. கிளம்பிட்டாங்க காய்க்காரமா. காயெல்லாம் அப்படியே இருக்குதான், அதனால் கிளம்பிட்டாங்க சீக்கிரமாக. சாப்பிட சொன்னேன், வேணான்ட்டாங்க.
அந்த நூக்கல் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு? அது மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஒரு மேடம் இங்கே நிற்கிறாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, இந்த ஒரு நாய்க்காக ஒரு 15-20 நாளாக ஒரு 5 நாய்ங்க சுற்றுது பின்னாடி. என்னமோ சொல்லுவாங்களே, ஒரு நாயை 5-10 நாய்ங்க அப்படி டிஸ்டர்ப் பண்ணுது, இப்படி தொந்தரவு பண்ணுது. பாவம் இது கத்தி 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 இதே பாவம் ஓஞ்சி போச்சு. இன்றைக்கி தான் யாரும் இல்லை சுற்றி, இல்லைன்னா ஒரு 7-8 பேர் அதை சுற்றியே இருந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னு தெரியல, இன்றைக்கி யாரும் காணோம். என்ன சொல்கிறதுனே தெரியல, சிரிப்பாக இருக்குது இதை சொல்கிறதுக்கு. இருந்தாலும் நான் ஒரு டெய்லி இங்கே பார்க்குறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.